சர்ஜரி பண்ணுற லெவலுக்கு மூட்டுகள் வந்து ரொம்ப வலிமை இழந்து இருக்குது அப்படின்னா மூலிகை மருந்துனாலே நம்மளுக்கு வந்து வலிகள் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு, நம்ம நல்ல முறையில் நம்ம நடக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றத. 200 மில்லி கஷாயம், 200 மில்லி எண்ணெய் இது எடுத்து வச்சு நல்லா சேர்த்து போட்டு காய்ச்சுங்க. ஒரு பொட்டணம் மாதிரி நல்லா கல்லுப்பை வந்து நல்லா கட்டி எடுத்துக்கிட்டு அந்த ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி டிப் பண்ணி மூட்டுகளை சுற்றி நல்லா ஒத்தனம் கொடுத்துட்டு வாங்க. அந்த ஆயிலையும் தடவி விட்டுட்டு வாங்க. நிறைய பேர்த்துக்கு எங்களோட மருத்துவமனையில் பேஷண்ட்டு நடக்க முடியாமல் வந்தவங்க, வீல் சேரில் வந்தவங்க, அதே மாதிரி சர்ஜரி பண்ணணும் எல்லாமே வந்து பேஷண்ட் வந்து அப்படியே கதறுவாங்க ஒரு மாதிரி. அப்பாயின்மெண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, சர்ஜரி டேட் எல்லாமே அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, நாள் குறிச்சிருப்பாங்க, இன்றைக்கி சர்ஜரி பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து நிறைய டாக்டர்ஸ்ட ஒப்பீனியன் கேட்டு ஃபைனலாக வந்து இந்த மாதிரி டெசிஷன் எடுத்திருப்பாங்க, சர்ஜரியை பண்ணிடலாம் அப்படின்னு எடுத்திருப்பாங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் வந்து எங்களுடைய மருத்துவமனையில் தான் வந்து சிகிச்சை எடுப்பாங்க. சிகிச்சை எடுத்த ஒரு மாதத்துலேயே வந்து அவங்களே ஃபீல் பண்ணுவாங்க, அடடா நம்மளுக்கு இந்த அறுவை சிகிச்சை வந்து தேவையில்லை தான், நம்மளுக்கு இந்த மூலிகை மருந்துனாலே நம்மளுக்கு வந்து வலிகள் எல்லாமே நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கு, நம்ம நல்ல முறையில் நம்ம நடக்க ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்றத அந்த பேஷண்ட்டே வந்து உணர ஆரம்பிப்பாங்க. அதனால் எப்பயுமே நம்மளுக்கு மூட்டு வலிகள், முடக்குவாதம், அந்த மாதிரி மூட்டு தேய்மானம் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அறுவை சிகிச்சை வந்து நம்மளுக்கு கை கொடுக்காது. மூலிகை மருந்துகளை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம சர்ஜரி இல்லாமல் நம்ம க்யூர் பண்ணிடலாம், நல்லா நடக்கவும் செய்யலாம். சிட்ராமுட்டி, பேராமுட்டி, சுக்கு, மிளகு, திப்பிலி அஞ்சுமே எடுத்துக்கோங்க. சரிசம அளவில் 50-50 கிராம் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா அதை ஃபுல்லாக நல்லா சுத்தி பண்ணிவிட்டு நல்லா கிளியர் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு ஒன்றா ரெண்டாக நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. அது ஒரு ஸ்பூன் எடுத்து 2 ஸ்பூன் இல்லாட்டி 1 ஸ்பூன் அளவு, வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா 2 ஸ்பூன் வரைக்கும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விட்டு அது நல்லா கால் டம்ளராக அரை டம்ளராக நல்லா வற்ற வச்சு, ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா கால் டம்ளராக வற்ற வச்சு அந்த கஷாயம் காலையில் இருக்க, மதியம் இருக்க, நைட் இருக்க, சாப்பிட்டதுக்கு பின்னாடி 3 வேளை குடிச்சிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு 30 டேஸ் கரெக்டாக குடிச்சிட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பெயின் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அந்த சிட்ராமுட்டி இருக்கு இல்லையா, சிட்ராமுட்டி எடுத்து ஒரு 50 கிராம் இல்லாட்டி 100 கிராம் அளவு எடுத்துக்கோங்க. 100 கிராம் அளவு எடுத்து ஒரு 500 மில்லி அரை லிட்டர் தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. இல்லாட்டி 1 லிட்டர் தண்ணி நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா ஒரு 200 மில்லியாக நல்லா வத்த கஷாயம் மாதிரி நல்லா காய்ச்சி அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 200 மில்லி தேங்காய் எண்ணெய் இல்லாட்டி வேப்ப எண்ணெய், ரெண்டில் எந்த எண்ணெய்னாலும் ஓகே தான். 200 மில்லி கஷாயம், 200 மில்லி எண்ணெய் இது எடுத்து வச்சு நல்லா சேர்த்து போட்டு காய்ச்சுங்க. நல்லா காய்ச்சினிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஒரு பதம் வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். மெழுகு பதம் தாண்டி அந்த ஸ்டேஜில் கடுகு பதத்தில் வந்து அந்த ஆயிலை வந்து எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு நைட்டும் காலையிலையும் நல்லா அந்த மூட்டுகளை சுற்றி நல்லா ஜென்டலாக அந்த ஆயிலை அப்ளை பண்ணி விட்டுட்டு ஹாட் வாட்டர் நல்லா எடுத்து வச்சுட்டு ஒரு பொட்டணம் மாதிரி நல்லா கல்லுப்பை வந்து நல்லா கட்டி எடுத்துக்கிட்டு அந்த ஹாட் வாட்டரில் டிப் பண்ணி டிப் பண்ணி மூட்டுகளை சுற்றி நல்லா ஒத்தனம் கொடுத்துட்டு வாங்க. அந்த ஆயிலையும் தடவி விட்டுட்டு வாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு மூட்டு வலிகள் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ சர்ஜரிலாம் பண்ணணும் அப்படின்னா அவசியமே கிடையாது. சர்ஜரி பண்ணுற லெவலுக்கு மூட்டுகள் வந்து ரொம்ப வலிமை இழந்து இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நேரில் மருத்துவமனை வந்து காமிச்சிங்க அப்படின்னா நம்ம வர்ம சிகிச்சையும் பஞ்சகர்மா சிகிச்சையும் சேர்ந்து கொடுக்குறோம். ஸோ அந்த சிகிச்சை கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக சர்ஜரி இல்லாமல் நம்ம மூட்டுகளை வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். சர்ஜரி வந்து தேவையே கிடையாது.
10 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. முடக்குவாதம் வேறு, கையெல்லாம் ஒரே வலி, ரஃப்பாக மடக்க கூட முடியல. இது ஒரு 7 மாதமாக இருந்தது. 2-3 இடத்துக்கு போய் கூட சரியாகலை. மேடம் கிட்ட வந்தேன். மேடம் கிட்ட வந்தவுடனே ஒரு மாதம் மருந்து சாப்பிட்டேன். இப்போ முட்டி வலிலாம் இல்லை, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. கையில் வீக்கமாக இருந்தது, கையில் வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா இருக்குது.
முட்டிக்கு நல்லா அந்த பத்து பொடி போடுங்க, சரியா?
ஆ சரி. ஒரு முட்டி தான் கொஞ்சம், இன்னொரு முட்டி அப்படி நான் கீழே கூட வைக்க முடியாது இருந்தது.
ம். ம்.
அந்த முட்டி சரியாக போயிடுச்சு.
அது இப்போ சரியாயிடுச்சு.
பானுமதி, அம்பத்தூர்லேருந்து வரேன். வயசு 68. 7-8 மாதமாக கையெல்லாம் ரொம்ப வீங்கி போச்சு. காலைல எழுந்தால் ரொம்ப வலிக்கும், ஒன்றும் வேலையே செய்ய முடியாது, கட்டில விட்டு இறங்கவே முடியாது. ஆனால் இப்போது கை வீக்கெல்லாம் வடிஞ்சு என்னால் காலையில் டீ எல்லாம் போட முடியுது, ஒரு கொஞ்சம் சமையல் வேலையெல்லாம் செய்ய முடியுது. இப்போ நான் நல்லா இருக்கேன்.
உங்க
கால் வலி முதல்ல தண்ணியாக நீர் கட்டிட்டுலாம் குறைஞ்சிருக்கு. வீக்கமெல்லாம் ஓரளவு நடக்கவும் முடியுது.
ம். ம்.
முன்னையாட்டம் இல்லாத அந்த குத்துறது முன்ன மாதிரி எல்லாம் இல்லை.
அந்த குத்துற வலி
எப்போவாவது கொஞ்சம் இந்த முழங்கால் கிட்ட குத்துறது, வலி குறைஞ்சிருக்கு, நல்லாவே வலி குறைஞ்சிருக்கு.
இப்போ வலியெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. வலியெல்லாம் சரி. வீக்கம் ஃபர்ஸ்ட் பெருசா இருக்குமா?
வீக்கம் வந்து அந்த கால் கொஞ்சம் வீங்கிக்கும் இந்த தண்ணி இருக்கிறதுனால உள்ள.
ம்.
இப்போ அது இல்லை, அந்த நீர் குறைஞ்சிட்டு இருக்குது.
ம்.
வீட்டுக்குள்ள நடக்க முடியுது ஈஸியாக. நீ கேப்பெல்லாம் போட்டுக்காம நீ எங்கேயாவது போகும்போது தான் கொஞ்சம் இதுவாக இருக்கு.
ம். சரி, ஓகே. சரி, அது குறைஞ்சிரும். சரியா?
இப்போ இவங்களுக்கு வந்து பத்மாவதி 85 வயசு இருக்காங்க. அவங்களுக்கு நரம்பு சுருள், வெரிகோஸ் வெயின்ஸு, முட்டி வலி ரொம்ப நாளாக இருக்குது. காலில் வந்து வீக்கமும் இருக்கும். 2 மாதம் அவங்க மருந்து சாப்பிட்டதுல அவங்களுக்கு அந்த குத்துற வலி, முட்டி வலி எல்லாமே நல்லா குறைஞ்சிருக்கு. கால் வீக்கமும் நல்லா குறைஞ்சிருச்சு. நல்லா நடக்க ஆரம்பிக்கிறாங்க.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.